So Hong Island view பாயிண்ட்லேருந்து கீழே இறங்கி வந்தாச்சு. பீச்சும் அமைதியாக, என்ன போலவே நீங்களும் இங்கே தாய்லாந்தில் கிராபிக்கு பக்கத்தில் ஹாங் ஐலாண்ட் வந்தால் பீச்சை அமைதியாக ஒரு 5 நிமிஷம் வேடிக்கை பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஷூட் பண்ணியாச்சு. இதுதான் அந்த நேச்சர் ட்ரையல் வாக்கு. இதில் தான் சொன்னாங்க இந்த வாட்டர் மானிட்டர் நான் சொன்னேன் இல்லையா, தெரியுதா? இது தண்ணியில் வாழக்கூடிய ஒரு பல்லி. ஸோ இது கொமுடாலையும் வராது, நம்ம ஊர் உடும்புலையும் வராது. இது சுமாராக வந்து ஒரு 8 அடி நீளத்துக்கு வளரக்கூடியது. ஒரு ஆள் நீளத்துக்கு வளரும். பட் ஹியூமன் அட்டாக் பண்ணுற ஒன்றும் பெருசாக இன்சூரன்ஸ் ரெக்கார்ட் ஆகலை. நம்மளை பார்த்தா பயப்படவும் பயப்படாது, தண்ணிக்குள்ளார ஓடியும் போகாது, அட்டாக்கும் பண்ணாது. ஸோ என் வேலையை நான் பார்க்குறேன், உன் வேலையை நீ பாருங்கிற மாதிரி போயிடும். அப்புறம் இந்த ஏஜை பற்றி பேசிகிட்டு இருந்தேன் போன வீடியோவில், அதை கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேன். ஸோ வந்து எல்லாருக்கும் லைஃப்பில் ஏதாவது ஒன்று செய்யணும்னு ஒரு ஆசை இருக்கும். அது எதுவாக இருந்தாலும் அந்த ஆசைக்கு தகுந்த தகுதியை ஒரு 20லேருந்து 25 வயசு என்னை கேட்டால், முடியாதவங்க ஒரு 30 வயசு. ஸோ அந்த 10 வருஷத்தை ஒரு தவமாக வாழ்ந்துட்டிங்கன்னா அந்த 30லேருந்து 45 இருக்கு இல்லையா, அந்த 15 வருஷம் வந்து நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாத்தையுமே அடைய வேண்டிய ஒரு டைம். 45 வயசுக்கு மேலே ரெஸ்ட் எடுக்கலாம், இல்லை ஏதாவது சின்ன சின்ன பக்கெட் லிஸ்ட் இருந்தால் அதை ட்ரை பண்ணலாம், பெருசாக எதுவும் இல்லாமல். ஏன்னா உடம்பு, வயசு, மனசு இது மூணும் ஒரு சேர ஒத்துழைக்கும் போது கிடைக்கிற ஒரு சந்தோஷம் இருக்காது. எனக்கு ட்ராவல் பண்ணணும்னு ஆசை இருந்தாலும் என்னோடய பொருளாதார சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, நிறைய கமிட்மெண்ட்ஸ் இது எல்லாமே இருந்ததுனால லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸாகவே நான் ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு 10 வருஷத்துக்கு மேலாக ட்ராவலுக்குன்னு தனியாக நான் சேவிங்ஸ் பண்ணேன். ஸோ அந்த பணத்தை சில எந்த சூழ்நிலையும் எடுக்காமலேயே இருந்தேன். ஒன்றும் பெரிய சேவிங்ஸ்லாம் கிடையாது. மாதம் ஒரு 2000 ரூபா, 1000 ரூபா, 1500 ரூபா அந்த மாதிரி பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா எடுத்து வச்சுக்கிட்டே வந்தேன். ஒரு 10 வருஷம் சேவிங்ஸு. ஸோ அதோட இன்ட்ரெஸ்ட்டு, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு அதெல்லாம் சேர்ந்து தான் எனக்கு இப்போ என்ன கண்டிஷன் வந்தாலும் எந்த சூழ்நிலை இருந்தாலும் நான் ட்ராவல் பண்ணுறதுக்கு உண்டான ஃபண்டு என்கிட்ட இருக்குது. அவ்வளோதான். மற்றபடி ஜெனரலாக சொல்ல போகணுன்னா ட்ராவலிங்கில் இன்னொன்று எனக்கு கிடைச்ச அனுபவம் என்னென்னா, ஒரே நேரத்தில் பலவிதமான மனிதர்கள், பலவிதமான உணர்வுகள், இதெல்லாம் எல்லோரும் சொல்லிட்டானுங்க. திரும்ப நம்மளே சொல்லி என்ன பண்ண போகிறோம். ஸோ இதையும் ஒரு 5 நிமிஷம் என்னோடய பேச்சு இல்லாமல் அமைதியாக நீங்கள் இந்த பாதையில் நடந்து வந்தால் எப்படி இருக்குங்கிறத ரியலைஸ் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே வேறு யாருமே கிடையாது. இந்த நேச்சரோட சவுண்டு, குருவிங்களோட சவுண்டு, இதை நீங்களும் ரியலைஸ் பண்ணுங்கள்.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அல்ல, அல்ல. அதையும் தாண்டி புனிதமானது, புனிதமானது, புனிதமானது. ஆனால் இது குகை இல்லை. I think இதுக்கு மேலேயும் நான் போர் அடிக்க விரும்பலை. வழக்கம் போல் கடைசியாக ஒரு முறை என் முகத்தை பார்த்துட்டு வேறு வழி இல்லை, கட் பண்ணியிருக்கேன்.